வணக்கம், Chris land promoter. நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது நாகர்கோவில் பறக்கை பகுதியில். பாருங்க, ஒரு பெரிய வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டு பக்கத்தில் தார் உங்களுக்கு காங்கிரீட் போட்ட ரோடு. நாகர்கோவில் மாநகராட்சி பகுதி 49வது வார்டு பகுதி. இன்றைக்கி அந்த இடம் என்ன இருக்குது, ஒரு 3 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. 3 சென்ட். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இந்த இடத்த பாருங்கள், அழகாக இருக்குது. தார் போட்ட ரோடு உங்களுக்கு ஒரு 18 அடி பாதை. 18 அடி பாதையில் போஸ்ட் வசதி என்ன இருக்குது பாருங்கள். பக்கத்தில் சுற்றி உங்களுக்கு காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. அந்த இடத்த நீங்கள் பார்க்கும்போது காம்பவுண்டு கட்டின ஒரு வீட்டு மனையாக இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. 3 சென்ட் தான், ஒரு குட்டி வீட்டு மனை. நீங்கள் பார்க்கும்போது ஒரு குட்டி வீட்டு மனை, அழகான பிளாட்டு. கிழக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைச்சிருக்காங்க. பாருங்கள் என்ன இருக்குது, இந்த காம்பவுண்டு என்ன இருக்குது பாருங்கள். இந்த காம்பவுண்டு இதில் இருந்து உங்களுக்கு அந்த கேட்டு வர பார்க்குறீங்களா, அந்த கேட்டு உள்ள சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம் வாங்க. இந்த கேட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டு அளவுக்கு உங்களுக்கு ஒரு 3 சென்ட் சதுரமான பிளாட்டு உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து அழகான பாதை வசதி, வீடு போட சூப்பரான இடம். பறக்கை பகுதியிலேருந்து ரொம்ப பக்கத்தில், ரோட்டிலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், பக்கத்துலேயே போஸ்ட் வசதியெல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், லேண்டுக்கு நேர் ஏற்றால உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. அழகான இடம், சூப்பரான பிளாட்டு, குட்டி வீட்டு மனை. நம்ம வாங்கி போட்டாலும் நல்ல ப்ரைஸில் விற்கலாம் உங்களுக்கு. இல்லைன்னா வீடு கட்டலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம். பாருங்கள், பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உடனே வாங்கிக்கலாம். கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரை யார் நம்பிக்கையோடு வராங்களோ அவங்களுக்கு இடம் வாங்கி கொடுப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், Chris land promoter. நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது நாகர்கோவில் பறக்கை பகுதியில். பாருங்க, ஒரு பெரிய வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டு பக்கத்தில் தார் உங்களுக்கு காங்கிரீட் போட்ட ரோடு. நாகர்கோவில் மாநகராட்சி பகுதி 49வது வார்டு பகுதி. இன்றைக்கி அந்த இடம் என்ன இருக்குது, ஒரு 3 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. 3 சென்ட். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இந்த இடத்த பாருங்கள், அழகாக இருக்குது. தார் போட்ட ரோடு உங்களுக்கு ஒரு 18 அடி பாதை. 18 அடி பாதையில் போஸ்ட் வசதி என்ன இருக்குது பாருங்கள். பக்கத்தில் சுற்றி உங்களுக்கு காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. அந்த இடத்த நீங்கள் பார்க்கும்போது காம்பவுண்டு கட்டின ஒரு வீட்டு மனையாக இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. 3 சென்ட் தான், ஒரு குட்டி வீட்டு மனை. நீங்கள் பார்க்கும்போது ஒரு குட்டி வீட்டு மனை, அழகான பிளாட்டு. கிழக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைச்சிருக்காங்க. பாருங்கள் என்ன இருக்குது, இந்த காம்பவுண்டு என்ன இருக்குது பாருங்கள். இந்த காம்பவுண்டு இதில் இருந்து உங்களுக்கு அந்த கேட்டு வர பார்க்குறீங்களா, அந்த கேட்டு உள்ள சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம் வாங்க.
இந்த கேட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேட்டு அளவுக்கு உங்களுக்கு ஒரு 3 சென்ட் சதுரமான பிளாட்டு உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து அழகான பாத வசதி, வீடு போட சூப்பரான இடம். பறக்கை பகுதியிலேருந்து ரொம்ப பக்கத்தில், ரோட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், பக்கத்துலேயே போஸ்ட் வசதியெல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், லேண்டுக்கு நேர் ஏற்றால உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. அழகான இடம், சூப்பரான பிளாட்டு, குட்டி வீட்டு மனை. நம்ம வாங்கி போட்டாலும் நல்ல ப்ரைஸில் விற்கலாம் உங்களுக்கு. இல்லைன்னா வீடு கட்டலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம். பாருங்கள், பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உடனே வாங்கிக்கலாம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரை யார் நம்பிக்கையோடு வராங்களோ அவங்களுக்கு இடம் வாங்கி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.